அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளிடமிருந்தும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் ஜபத்தோடு, உபவாசத்தோடு, பொருத்தனையோடு இந்த காலை தியான வழிபாட்டிலே பங்கு பெறுவதை ஆண்டவர் நினைவு கூர்ந்து நம் வாஞ்சைகளை ஆண்டவர் நிறைவேற்றி தருவாராக. இந்த நாளிலும் நாம் ஒரு தலைவரை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். அவர் இந்த உவமையில் சொல்லப்பட்டிருக்கின்ற செல்வந்தர் ஆவார். இவரும் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறார். ஒரு தலைவராக எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இவர் இருக்கிறார். செல்வத்தின் மிகுதியால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு வந்துவிடாது என்பதை உணர்த்துகின்ற ஒரு தலைவர். பேராசைக்கும் பொருள் ஆசைக்கும் இவருடைய வாழ்வுதான் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தன்னை பற்றியே நினைத்து வாழ்ந்து வந்தவர், பிறரை பற்றி ஒருபோதும் சிந்திக்காத ஒரு தலைவருக்கு எடுத்துக்காட்டு இவர்தான். தன்னை பற்றி தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பார், பிறரை பற்றி கடுகளவும் நினைத்து பார்க்க மாட்டார். அப்படிப்பட்ட தலைவரின் எடுத்துக்காட்டு தான் இந்த உவமையில் வருகின்ற இந்த செல்வந்தர். லூக்கா நற்செய்தி நூலை நாம் ஏற்கனவே முன்பு ஒரு நாளில் பின்னணியமாக நாம் பார்த்தோம். இந்த லூக்கா நற்செய்தியில் தலைகீழ் மாற்றம் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த லூக்கா நற்செய்தி நூல் அமைந்திருக்கும். Reversal of Themes என்று சொல்லுவார்கள். அது தொடக்கத்திலிருந்தே அப்படிதான் இருக்கும். மரியாளின் கீதத்தில் நாம் அதை பார்க்கலாம். செல்வந்தர் வெறும் கையோடு அனுப்பப்படுவார், ஆனால் வறியவர் திருப்தியாக்கப்பட்டு அனுப்பப்படுவார். வலிமை உள்ளவருடைய ஆசனங்கள் எல்லாம் தள்ளப்படும், வலிமையற்றவர்கள் எல்லாரும் உயர்த்தப்படுவார்கள். இப்படித்தான் இந்த லூக்கா நற்செய்தி நூல் தொடங்கி இறுதியில் சிலுவையில் அது நிறைவு செய்யும்.
சிலுவை ஒரு அவமான சின்னம், ஆனால் அது அப்படியே தலைகீழ் மாற்றம் பெற்றது. எப்படி? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் உதிரத்தையும் சிலுவையில் ஜீவபலியாக ஒப்பு கொடுத்ததினால் அந்த சிலுவை நம்பிக்கையின் சின்னமாக, மீட்பின் சின்னமாக மாறிவிட்டது. இப்படி எல்லாம் ரிவர்சல் ஆஃப் தீம்ஸ் என்று சொல்லுவார்கள். தலைகீழ் மாற்றம் என்கின்ற அந்த ஒரு கருத்தமைவில்தான் இந்த ஒட்டுமொத்த நற்செய்தி நூலும் இயங்கிக் கொண்டிருக்கும். இங்கேயும் செல்வத்தின் மிகுதியால், பொருட்களின் மிகுதியால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு இல்லை என்பதை உணர்த்துவதற்கான ஒரு உவமையைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார். ஒருவர் வந்து இயேசுவிடம் கேட்கிறார், சொத்தை எங்களுக்கு பங்கிட்டு கொடும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து கடவுளோடு இருப்பதை சொத்தாக எண்ணாமல் அதையெல்லாம் விட்டுவிட்டு தான் கீழே வந்திருக்கிறார் இல்லையா? பிலிப்பியர் எழுதின நற்செய்தி நூலில் பவுலடிகளார் மிக அழகாக சொல்லுவார், பிதாவோடு இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் மண்ணுலகில் மனு உருவேற்று வந்திருக்கிறார். அதனால்தான் இவர் சொல்றாரு, என்னை யாருப்பா உங்களுக்கு நடுவராக வச்சது, நான் என்ன பாகம் பிரிப்பவராக என்னை அமர்த்தியவர் யார் அப்படின்னு கேட்டுட்டு தான் அதற்கு பிற்பாடு ஒரு உவமையை சொல்லி செல்வத்தின் மிகுதியால் ஒருவர் வாழ்வு பெற்றுவிட முடியாது என்பதை அந்த மனிதனுக்கும் தன்னை பின்பற்றின சீடர்களுக்கும் தன்னை பின்பற்றி வருகிற கூட்டத்தாருக்கும் அவர் எடுத்து சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது இந்த செல்வந்தர் அல்லது இந்த தலைவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுகிறார் என்பதை சொல்லி, இப்படி நீங்கள் ஒருபோதும் வாழாதிருங்கள் என்கின்ற அறிவுரையை இவர்களுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்த தலைவரை பாருங்கள், பனிரெண்டாம் அத்தியாயம் பதினேழாம் வாக்கியம். அவன், நான் நான் என்ன செய்வேன், என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க இடமில்லையே என்று எண்ணினான். ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கெட்டுவேன், அங்கு என் தானியத்தின் என் தானியத்தையும் பொருட்களையும் சேர்த்து வைப்பேன். பின்பு என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன, நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என சொல்லுவே. இந்த வாக்கியத்தை எல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களே ஆனால் அங்கே என், எனது, நான் என்கின்ற சொல்லாடல்கள் அதிகமாக இந்த மூன்று வசனங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் திருமுறை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? மனிதர்கள் கடவுளை பற்றித்தான் பேச வேண்டும். Human should talk about God. ஆனால் இவர் தன்னை பற்றி மட்டுமே பேசிக்கொண்டிருக்கிறார். டாக் ஆஃப் the self என்று சொல்கிறார்கள். Self centred person. நான், எனது, எனது இடத்தை நான் பெரிதாக்குவேன். அவரே சொல்லுகிறார், என் நெஞ்சமே நீ மகிழ்ந்து குடித்து திளைத்திடு, பல்லாண்டு உனக்காக சேர்த்து வைத்திருக்கிறேன். ஒரு தலைவர் எப்போதும் பிறரை பற்றி யோசித்து சிந்தித்து பிறருக்கான காரியங்களைத்தான் அவர் எண்ணிக்கொண்டிருப்பார். ஆனால் இவர் தன்னை பற்றியும் தனது வாழ்வை பற்றியும் மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறார். தன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறவர்கள் தலைவர்களாக ஒருபோதும் மாற முடியாது. வரலாறும் நமக்கு அப்படி கற்றுத்தரவில்லை. எவர் ஒருவர் பிறருக்கான வாழ்வையும் பிறருக்கானவைகளை பற்றியும் சிந்திக்கிறார்களோ எண்ணுகிறார்களோ அவர்கள்தான் தலைவர்களாக மாறுகிறார்கள். ஒருவர் சுயத்திற்காக பாடுபடுவாரேயானால் அவர் தலைவராக ஒருபோதும் வர முடியாது. அதனால்தான் இவருடைய வாழ்க்கை மிகவும் கொடூரமாக முடிகிறது. ஒரு அசிரீரி கேட்கிறது, என்ன கேட்கிறது? முட்டாளே. இருபதாவது வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. இந்த மொழிபெயர்ப்பில் அறி அறிவிலியே என்று இருக்கிறது. இந்த பழைய மொழிபெயர்ப்பில் முட்டாளே என்று இருக்கும். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன் திருமுறையில் இருந்தே. ஒன்று சாமுவேல் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்தை நீங்கள் வீட்டுக்கு போய் படித்து பாருங்கள். அதில் நாபால் என்கின்ற ஒரு மனிதர் வருவார். அந்த நாபாலும் இதே போன்றுதான் அவர் பேசிக்கொண்டிருப்பார். தாவீது அவரிடம் ஆட்களை அனுப்பி, நமக்கு உணவுகளை கொஞ்சம் சேகரித்து வாருங்கள், ஏனென்றால் நாபால் ஆடுகளுக்கு மயிர் கத்தரித்து கொண்டிருக்கிறார், அவர் இப்போது விருந்தளிப்பார், ஆகையினால் விருந்தில் நமக்கும் சற்று கொடுப்பார், போய் வாங்கி வாருங்கள் என்று ஆளை அனுப்புவார். ஆனால் அந்த நாபால் தாவீதின் ஆட்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தைகளை கேளுங்கள். இருபத்தி ஐந்து பதினொன்று, என் அப்பங்களையும் என் தண்ணீரையும் ரோமம் கத்திரிப்பவர்களுக்காக நான் அடித்து சமைத்து சமையல் செய்த இறைச்சியை எடுத்து எங்கிருந்தோ வந்த மக்களுக்கு நான் கொடுப்பதா? என் உணவு, என் தண்ணீர், என் வேலைக்காரருக்கு சமைத்து வைத்த என் உணவை எடுத்து எங்கிருந்தோ வந்தவர்களுக்கு நான் கொடுப்பதா? பிறரை பற்றி ஒருபோதும் சிந்திக்காத நாபால். ஆனால் தாவீது அப்படி அல்ல. அவங்க வேலைக்காரங்க சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் காட்டில் வாழும்போது நாங்களும் அந்த காட்டில் தான் சவுலுக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தோம். அப்போ அந்த காட்டில் உங்கள் ஆடுகள் எல்லாத்தையும் நாங்கள் தான் பாதுகாத்தோம். இருட்டில் கொடிய மிருகங்கள் வரும், உங்கள் வேலைக்காரர்களையும் உங்கள் ஆடுகளையும் காத்தவர் நாங்கள். பாலைவனத்தில் உங்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்கள். பாலைவனத்தில் கொள்ளை கூட்டம் வரும், அந்த கொள்ளை கூட்டத்திலிருந்து உங்களையும் உங்கள் ஆடுகளையும் உங்கள் மேய்ப்பர்களையும் காத்தவர்கள் நாங்கள் அப்படி சொல்லுவாங்க. ஆனாலும் அவர் முடியாது முடியாது போ போ அப்படின்னு அமுச்சு விட்டுருவார். தன்னை பற்றி சிந்திக்கிறவர்கள் தலைவர்களாக முடியாது. பிறரை பற்றி சிந்திக்கிறவர்கள் தான் தலைவராக முடியும். நாபால் உடைய வாழ்வு அந்த பரிதாபம், அகோரமான ஒரு முடிவை சந்தித்தது. தாவீதினுடைய வாழ்வு பேரரசனாக உயர்த்தப்பட்டது. தன்னை பற்றி மட்டுமே பேசுபவர், தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றவர் ஒரு சிறந்த தலைவராக மாற முடியாது. A self-centered person cannot become a leader. அப்படியானால் இந்த தவக்காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுக்குத்தான் இந்த தவக்காலத்தில் Self Denial பற்றி அதிகமாக நாம் பேசுகிறோம். சுயத்தை நாம் எப்படி வெறுப்பது? பல நேரங்களில் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன அப்படின்னா, நான் தாங்க இதை பண்ணேன், என்னால் தான் இது ஆச்சு, என்னுடைய திறமையால் இது நடந்தது என்று நாம் சொல்லுவோமே ஆனால் நாம் உடனே நினச்சிக்கணும், oh, I am not a good leader. Talk about our self, talk about self is very much dangerous. இரண்டாவதாக இவர் சொல்றாரு, Extension & Expansion பற்றி பேசுறார் இல்லையா? ரெண்டு பதினெட்டில் பதினெட்டில் ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன், அங்கு என் தானிய பொருட்களை சேர்த்து வைப்பேன்.
என் நெஞ்சமே உனக்கு பல்லாண்டு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகைகள் பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என்று சொல்லுவேன். திருமறை ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இறையியல் ஆசிரியர்கள், Extension, expansion, extension is always dangerous என்று சொல்லுகிறார்கள். இன்றைய சூழலில் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டுமேயானால், இப்போது நடக்கிற இஸ்ரேல் காசா நிகழ்வு, ரஷ்யா உக்ரைன் நிகழ்வு, இவைகளெல்லாம் என்னுடைய நாட்டை விரிவாக்கம் செய்ய வேண்டும், என்னுடைய அதிகாரத்தை நான் விரிவாக்கம் செய்ய வேண்டும், என்னுடைய வியாபாரத்தை நான் விரிவாக்கம் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் விரிவாக்கம் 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 என்பதனால்தான் பல தீய விளைவுகள் விளைகிறது என்று சொல்லுகிறார்கள் இறையியல் ஆசிரியர்கள். When you expand, when you try to expand your boundary, you are accumulating more. நிலத்தை அபகரித்துக் கொள்ளுகிறோம், பிறருடைய நிலத்தை. என்னுடைய எல்லையை நான் விரிவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிற போது, என்னுடைய நாட்டின் எல்லையை விரிவாக்க நினைக்கிற போது எல்லாம் பக்கத்து நாட்டு மக்களுக்கு அது துன்பத்தை விளைவிக்கிறது இல்லையா? ஏன்னா இங்க அதுக்கே அவர் சொல்றார், என் களஞ்சியத்தை இடித்து, இடித்துன்றது destruction. When you try to expand, it will bring destruction. அப்படியானால் என்ன செய்வது? Extension is dangerous, but enhancing others' life is a better option என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா இங்க இவர் எக்ஸ்டெண்ட் பண்றது இல்லை எக்ஸ்பேண்ட் பண்றது பிறருடைய வாழ்வின் தேவைக்காக அல்ல. இவர் சொல்றாரு, நான் இதை இடித்து பெரிதாக கட்டுவேன், சேர்த்து வைப்பேன். அப்போனா என்ன சொல்றாங்க? He was greedy and he tried to accumulate more things. Accumulation, பொருள் குவிப்பு. பொருளை பற்றிய ஆசை எல்லாருக்கும் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. திருவள்ளுவர் கூட ரொம்ப அழகா சொல்லுவார். என்ன சொல்லுவார் திருக்குறள்ல? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை அப்படின்னு சொல்லுவார். பொருள் அவசியம்தான், ஆனால் பொருள் குவிப்பு நம்முடைய வாழ்க்கையை சிதைத்து விடும்.
என் என் ஊரில் இருக்கிற மக்கள் நன்றாக வாழ வேண்டும், ஆகவே நான் இடித்து அதை பெரிதாக கட்டுவேன் அப்படி சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. யோசேப்பு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவரும் குவித்தார், பொருட்களை வாங்கி குவித்தார். ஆனால் அவர் தனக்காக அதை செய்யவில்லை. பிற மக்கள் எல்லாரும் பஞ்சகாலத்தில் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகவே அவர் அந்த தானியங்களை எல்லாம் சேர்த்து வைத்து பெரிய பெரிய களஞ்சியங்களை கட்டி அதில் சேர்த்து வைத்தார். யோசேப்பை பற்றி திருமறை உயர்வாக பேசுகிறது, இந்த செல்வந்தரை பற்றி தாழ்வாக பேசுகிறது. ஒரு தலைவர் தன்னை பற்றி மட்டுமே யோசித்து தனக்கான வாழ்வை மட்டுமே விரிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அவர் சிறந்த தலைவர் அல்ல. பிறருடைய வாழ்வை விரிவுபடுத்த வேண்டும், பிறருடைய வாழ்வில் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த தவக்காலத்தில் நாம் யோசிக்கணும், நான் என்னை பற்றியும் என்னுடைய காரியங்களை பற்றியுமே நான் அதிகமாக நினைத்து அதை விரிவுபடுத்த விரும்புகிறேனா? ஓகே, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஸ்டாப் பண்ணிட்டு புதுசாக ஒரு அத்தியாயத்தை நம்ம வாழ்க்கையில் தொடங்கணும். என்ன? பிறருக்கான தேவைகளையும் நான் சந்திப்பேன். நம்முடைய திருச்சபை அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நான் நம்முடைய பேராயத்தின் பல ஆயர்களை சந்திக்கிற போது எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள், வா, அந்த ஏழைகளுக்கான திருமணம் ரொம்ப சிறப்புப்பா, உங்கள் திருச்சபையிலேருந்து தான் அது இப்போது எல்லா திருச்சபையிலும் அது பரவி இருக்கிறது, நல்ல கரிசனை உள்ள, பிறர் மீது கரிசனை உள்ள ஒரு திருச்சபை என்று சொல்லுவார்கள். எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், அப்படிப்பட்ட திருச்சபையில் நாம் பணியாற்றுகிறோமே என்று. பிறருடைய வாழ்வில் முன்னேற்றங்களை கொண்டு வருபவர் தான் நல்ல தலைவர். தன்னுடைய வாழ்வை முன்னிறுத்தி தன்னுடைய வாழ்வை விரிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர் சிறந்த தலைவராக இருக்க முடியாது. இன்னொன்று என்ன சொல்லுகிறார்கள், இவர் பொருள் சேர்த்து வைத்தது மட்டுமல்ல, அக்யூமுலேஷன் மட்டும் இல்லை. இதை பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் டாக்டிஸ் என்னன்னா, பொருளை குவித்து வைத்து விட்டு டிமாண்ட் கிரியேட் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். டிமாண்ட் கிரியேட் ஆன உடனே அந்த பொருளை அதிக விலைக்கு விற்பார்கள். அப்படி அதிக விலைக்கு விற்கிற போது இவர்களுக்கு அதிகமான லாபம் சேரும். அப்போ இங்கே வந்து ஒரு பொருளாதார இறையியல் ஆசிரியர்கள் Theologians who speak about economics, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இவன் பொருள் சேர்த்து வச்சது கூட தப்பு இல்லைங்க, ஆனால் இவன் நிச்சயமா இதையெல்லாம் பதுக்கி வைத்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா அதை விற்று பல லாபங்களை சம்பாதிக்கும்படிதான் இப்படி செய்கிறான். அதனால்தான் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டுவேன், ஸ்டோர் ரூம் இன்னும் பெருசாகடான்னு சொல்றான். மக்களுக்கு சேர வேண்டிய உணவுப் பொருள் பதுக்கி பதுக்கி வைக்கப்பட்டு பின்பு அது அதிகமான விலைக்கு விற்கப்படுகிறது. இன்றைக்கும் பல நாட்டில் அப்படிதான் நடக்குது, நம்ம நாட்டிலையும் அப்படிதான் நடக்குது. உணவுப் பொருட்களின் விலை, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சில தடவை பார்த்தீங்கன்னா இந்த போல்ட்ரி செக்ஷன்லலாம் அப்படி பண்ணுவாங்க. கோழிகள் வளர்க்கிறார்கள், அவர்கள் அப்படி பண்ணுவார்கள். திடீர்னு பார்த்தா கோழிங்களை எல்லாத்தையும் லட்சக்கணக்கில் எடுத்துன்னு போய் குழி தோண்டி புதைப்பான். முட்டைங்களை அந்த மாதிரி பண்ணுவான். இந்த வெயில் காலத்தில் என்ன என்ன லாபம் வரவே இல்லை அப்படின்னு கம்மி பண்ணுவான். டிமாண்ட் வந்த உடனே அதுக்கப்புறம் முட்டைகளை விற்பான். அப்போ பொருள் குவிப்பும் பதுக்கி வைப்பதும் தவறு, அதனை மக்களுடைய வாழ்வுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது, இவரிடத்தில் காணப்பட்ட ஒரு குறைவு என்னவென்றால் லேக் ஆஃப் ஜெனராசிட்டி. ஒரு பெருந்தன்மை உடைய மனது இவருக்கு இல்லாமல் போய்விட்டது. பிறரோடு தன் வாழ்வை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். எக்ஸஸாக இருக்குது, அதை என்ன பண்ணலாம்? கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணலாம் இல்லையா? இப்போ நமக்கு ஒரு நம்ம வருமானம் ஆயிரம் ரூபாய் தான் அப்படின்னா நாம் அதிகமாக செலவு செய்யக்கூடாது, சிக்கனமாக இருக்கணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வருமானம் இருக்குன்னா ஓரளவுக்கு பார்த்து பார்த்து என்ன பண்ணணும், செலவு பண்ணணும். இருபதாயிரம் ரூபாய் நம்முடைய தேவை, ரெண்டாயிரம் ரூபாய் தான். இருபதாயிரம் ரூபாய் நமக்கு வந்திருக்குதுன்னா நம்ம பத்தொம்போதாயிரம் ரூபாயாச்சும் வச்சுக்கின்னு ஆயிரம் ரூபாயாவது பிறருக்கான செலவுல என்ன பண்ணணும், அதை செய்ய வேண்டும். திருமறை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவ்வளோ வந்துச்சு, அவனை பற்றி நம்ம எதுவும் குறை சொல்லலை, அந்த மனிதரை பற்றி நாம் குறை சொல்லவில்லை. அவர் அதிகமாக உழைத்திருப்பார், அந்த ஆண்டு அவருக்கு அதிகமான விளைச்சல் வந்திருக்கிறது, அப்படித்தான் இருக்கிறது இங்கே.
செல்வந்தனாய் இருந்த ஒருவருடைய நிலம் நன்றாய் விளைந்தது அப்படின்னா he has worked a lot as a corporate. இவர் மட்டும் இவர் மட்டும் தனியாக வேலை செஞ்சிருக்க முடியாது. இவர் ஒரு பெரிய கார்ப்பரேட்டுக்கு அடையாளம். அந்த கார்ப்பரேட்டில் அவருடைய நிலத்தில் பல பணியாட்கள் பணி செய்திருப்பார்கள். அதிகப்படியான லாபம் இப்போது வந்திருக்கிறது. அப்போனா இவர் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னை பற்றி மட்டும் சிந்திக்க கூடாது. அந்த ஆண்டு அதிகமான லாபம் வந்துச்சா, என்னுடைய கம்பெனியில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆண்டு போனஸ் எக்ஸ்ட்ரா போடுப்பா, அதுதான் நல்ல தலைவருக்கான அடையாளம். ஆனால் இவர் சொல்றாரு, நான் இடித்து எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு சொல்லுவேன், என் ஆத்மாவே நீ புசித்து குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு. ஆனால் இவர் சொல்லணும், வாங்க என் நிலத்தில் உழைத்தவர்களே, உங்கள் எல்லாருக்கும் இவ்வளவு நான் கொடுக்கிறேன், நீங்கள் புசித்து குடித்து திருப்தியாகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் இப்படி சொல்லவில்லை. ஜெனராசிட்டி இல்லாமல் போய்விட்டது, தாராள குணம் இல்லாமல் போய்விட்டது. இதுல வேற சொல்றாரு பாருங்க, இடித்து பெரிய பெரிதாக கட்டுவேன், அங்கு தானிய பொருட்களை சேர்த்து வைப்பேன், உனக்கு பல்லாண்டு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு இவர் இவர் நெஜத்தை பார்த்து சொல்லுவாராம். பல வகை பொருட்கள். திருமுறை ஆசிரியர்கள் இதைத்தான் குறித்து பேசுகிறார்கள். பல வகை பொருட்களையும் குவிக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு மனம் இருக்கிறதே தவிர அதனை பிறரோடு பகிர்ந்து வாழ மனம் இல்லாமல் போய்விட்டதே என்று சொல்லுகிறார்கள். பொருள் குவிப்பு நம்மை முட்டாள் ஆக்கிவிடும். ஏன் இவர் எங்கேயாவது ஒரு வார்த்தை, இவ்வளோ இந்த ஆண்டு எனக்கு விளைச்சலை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, ஏதாவது ஒரு வார்த்தை கடவுளை பற்றி நினைக்கிறாரா, கடவுளை பற்றி சொல்கிறாரா, மனுஷரை பற்றி நினைக்கிறாரா பாருங்க. பொருள் குவிப்பு, பொருளாசை நம்முடைய கண்களை மறைத்து விடும். யாரை பார்க்க முடியாம? சிலுவையில் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இறைவனை, இறைமகன் இயேசுவை பார்க்க முடியாமல் கண்களை மறைத்து விடுமாம். நம்மை போல் மூக்கும் வாயும் வயிறும் உடைய சக மனிதரை பார்க்க நம்முடைய கண்களை மறைத்து விடுமாம். பொருள் குவிப்பு, பொருள் ஆசை, பேராசை நம்முடைய கண்களை மறைத்துவிடும். கடவுள் நம்மை பார்த்து சொல்வார், அறிவிலிகளே, முட்டாள்களே என்று. அப்போ அப்போ என்ன சொல்லணுமா?
இவர் இங்க சொல்றார் இல்லையா, என் ஆத்மாவே குடித்து புசித்து மகிழ்ச்சியில் திளைந்திடு, பல்லாண்டு காலம் சேர்த்து வைத்திருக்கிறேன். கடவுளையும் மறந்துட்டாரு, இந்த உலகமே நிரந்தரம் நினைச்சிட்டாரு. எந்த சமயமாக இருந்தாலும் சரி, எல்லா சமயத்திலையும் இந்த உலகம் நிரந்தரம் இல்லைன்னு தான் சொல்லுது. கடவுளோடு வாழ்கின்ற ஒரு மோட்ச வீட்டின் வாழ்வு உண்டு என்று தான் சொல்லுகிறது. ஆனால் இந்த மனிதனை பாருங்கள், செல்வமும் அதனுடைய குவிப்பும் அதிகமாகிவிட்டதால் இவருடைய கண்கள் மறைக்கப்பட்டு விட்டது. கடவுளை பற்றிய நினைவும் இல்லை, சக மனிதரை பற்றிய நினைவும் இல்லை. இந்த உலகமே நிரந்தரம் என்று அவர் நினைக்கிறார். கடவுள்தான் நிரந்தரம், கடவுளிடம் வாழ்வதுதான் நிரந்தரம் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த உலகம், குவிப்பு, செல்வம் இதுதான் நிரந்தரம் என்று அவர் நினைக்கிறார். தாவீது அரசன் இங்கே தான் கொஞ்சம் சிறந்து நிற்கிறார். அவர் சொல்றார், அரசனாயிட்டார், எல்லா ஆட்சியும் அவருக்கு கீழ் இருக்கிறது. இவரு சொல்றாரு, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, நான் ஆண்டவருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவரும் மிகப்பெரிய செல்வந்தர். ஆனால் அவர் சொல்லுவது, இதெல்லாம் நிரந்தரம் இல்லைப்பா, ஆண்டவருடைய வீடு தான் நிரந்தரம், அங்கே நான் குடியிருப்பேன். ஆனால் இவர் சொல்றாரு, இந்த செல்வந்தர், என் நெஞ்சமே நான் பல்லாண்டுக்கு சேர்த்து வச்சிட்டேன் எல்லாம், நம்ம ஜாலியாக இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இயேசு தன்னை பற்றி ஒருபோதும் பேச மாட்டார். தன்னை அனுப்பிய பிதாவை பற்றியும் பிதாவினுடைய திருசித்தத்தை நிறைவேற்றுவதை பற்றியும் மட்டுமே அவர் பேசிக்கொண்டிருப்பார். இறை அரசின் விரிவாக்கத்தை பற்றித்தான் பேசுவார் அவர். கடவுளுடைய அன்பின் விரிவாக்கத்தை பற்றித்தான் பேசுவார் இயேசு. இறையரசு கட்டப்பட வேண்டும், தன்னுடைய வாழ்வு அல்ல, தன்னுடைய வாழ்வு சிலுவையில் போனாலும் பரவாயில்லை, பிறருடைய வாழ்வு கட்டப்பட வேண்டும், விரிவடைய வேண்டும் என்றுதான் இயேசு எப்போதும் ஆசைப்படுவார். இயேசு எதையும் தனக்காக சேர்த்து வைத்தது இல்லை. தன்னுடைய உடலையும் உதிரத்தையும் உச்சக்கட்டமாக தனது உயிரையும் சிலுவையில் ஒப்பு கொடுத்து விட்டார்.
உன்னைப் போலவே பிறரை நேசி என்று சொன்ன ஆண்டவர் சிலுவையில் அதனை நிறைவேற்றி காட்டிவிட்டார். இந்த தவக்காலத்தில் நாம் எப்படிப்பட்ட தலைவர்களாக வளர இருக்கிறோம்? நாமளே ஒரு கேள்வி கேட்டு பார்த்துக்கணும். Am I a self-centered person? ஒரு கேள்விக்குறி. இல்லைன்னா பிறருடைய வாழ்வில் நான் அக்கறை கொண்டு வாழ்கிறேனா? இந்த தவக்காலம் நம்மையே சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு காலம். Am I a self-centered person or a God-centered or kingdom-centered? இறையரசை மையமாக வைத்து நான் வாழ்கிறேனா? இறையரசின் தகவுகளை, இறையரசின் வேல்யூஸ் என்று சொல்லுகிறோமே, values of the kingdom of God, அதை என் வாழ்வில் நான் பின்பற்றி கடவுளோடும் மனிதரோடும் இணைந்து வாழ்கிறேனா? இதை பற்றி நாம் அதிகமாக சிந்திப்போம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.